அந்தக் காட்டுல ஒரு கரடி இருந்துச்சு. அது ரொம்ப சுறுசுறுப்பான கரடி. அதுக்கு சும்மா இருக்கிறது பிடிக்காது. மரம், குகை எனத் தேடித்தேடி போய் தேனடையை சேகரிச்சு எடுத்துவரும். அதை தன்னுடைய குகையில் சேகரிச்சு வைக்கும். அங்கே இங்கே அலைஞ்சு திரிஞ்சு பல வகையான பழங்களை எடுத்துவரும். அதை தன்னுடைய குகையில் பாதுகாக்கும். அந்தக் குகையையொட்டிய ஒரு மரத்தில் ஒரு குரங்கு இருந்துச்சு. அது சரியான சோம்பேறிக் குரங்கு. எந்த வேலையும் செய்யாது. முன்னாடி குரங்குகள் கூட்டத்தில்தான் இருந்துச்சு. ஆனா, ஒரு வேலையும் செய்யாம மத்தவங்க உணவைச் சாப்பிட்டு காலம் தள்ளிட்டு இருந்துச்சு. பொறுத்துப் பொறுத்துப் பார்த்த குரங்குகளின் தலைவன், ஒருநாள் இந்த குரங்கை விரட்டி விட்டுடுச்சு. அங்கே இருந்து சோகமா வந்த குரங்கு, கரடியின் குகைக்குப் பக்கத்தில் இருந்த இந்த மரத்துல தங்கிடுச்சு. கரடி தினமும் விதவிதமான பழங்களையும் தேனடையையும் கொண்டுவர்றதை பார்த்து, குரங்கின் நாக்குல எச்சில் ஊறிச்சு. கரடி இல்லாத நேரத்துல குகைக்குள்ளே போகவும் பார்த்துச்சு. ஆனால், கரடி வெளியே போகும்போது குகையின் வாசலைப் பெரிய கல்லை வெச்சு மூடிட்டு போகும். அந்த பெரிய கல்லை நகர்த்த முடியாமல் குரங்கு திணறிப்போச்சு. ஒரு நாள் கல்லை புரட்டும் போது, குரங்கினுடைய வால் மாட்டியது. குரங்கு என்ன செய்தும் வாழல எடுக்க முடியவில்லை. அப்போது போன கரடி திரும்ப வந்தது. குரங்கு தன்னுடைய வாலை எடுக்க முயற்சி செய்வதை பார்த்தது கரடி. தன்னுடைய இளகிய மனதால் குரங்கினுடைய வாழை எடுத்து விட்டது. எடுத்துவிட்டு தன்னிடத்தில் இருந்த தேனை குரங்குக்கு கொடுத்தது. கரடியும் குரங்கும் தேனை சாப்பிட்டன. இதேபோல் நாமும் கஷ்டப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் StarKidsJS என்ற இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.